தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் 42 இருக்குது. இதை பவந்தி முனிவர் நன்னூலில் எழுதியிருக்காரு. குறில் எழுத்துக்கள் 2, மீதி உள்ள 40ம் நெடில் எழுத்துக்கள். இதில் முதல்ல உயிர் நெடில் எழுத்துக்களை பார்ப்போம். ஆ, கண்ணன் ஆ நிறை மேய்த்தார் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா பசு, பசு நிறை, அது ஞாபகம் வச்சுக்குவோம். ஈ, ஈனா ஈகை கொடுக்கிறது. ஊ ஊன், இறைச்சிக்கு இன்னொரு பேர் ஊன். நம்ம இறைச்சி ஞாபகம் வச்சுக்கலாம். அதில் இருக்க எலும்பை நம்ம ஊதுவோம், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஊ இறைச்சி. நமக்கு தேவை ஞாபகம் வச்சுக்கிறது. இது எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட். நீங்கள் வேறு எந்த ஷார்ட்கட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏனா அம்பு, ஏவல், ஏவல் எய்துறாங்க. இதில் நமக்கு நெடில் எழுத்துன்னு தெரியும், அதனால் எய்துனாலும் அம்பு. ஐ தலைவன், விக்ரம் படம் ஐ வந்திருக்கு, தலைவன், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஓ, ஓக்கு நம்ம ஓடம் அல்லது ஓடை, ஸோ நீர் சம்மந்தப்பட்டது. ஸோ அந்த நீர் சம்மந்தப்பட்டது மதகு நீர் தாங்கும் பலகை, ஓடம். உயிர்மை எழுத்தில் ஓரெழுத்து ஒரு மொழி பார்க்கலாம். கா, காண கானகம், கானக அதை சோலைன்னு சொல்கிறோம். கூ, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா கூடை பந்து, பூமி ஒரு பந்து மாதிரி இருக்குது, அது மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பூமியை கீழே குனிஞ்சு தான் பார்க்கணும், அந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா கூடை பந்து, கூ பூமி. கை, நம்ம கை எப்பயுமே சுத்தமாக இருக்கணும். எப்போ சுத்தமாக இருக்கணும்னா ஒழுக்கமாக இருந்தால் தான் சுத்தமாக இருக்கும். கைனா ஒழுக்கம். கோ அரசன், இது எல்லாத்துக்குமே தெரியும். அரசன் எப்பயும் செங்கோல் வச்சுருப்பார். கோன் அப்படின்னாலும் அரசன் எப்பயுமே ஒரு கோல் வச்சுருப்பார், செங்கோல், கோ அரசன். அடுத்து சாவரிசை எழுத்துக்களை பார்ப்போம். சானா இறந்து போ, சாவுதல், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். சீ, இவன் என்ன இப்படி இருக்கான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ சீனா இகழ்ச்சி, இகழ்ந்து பேசுறது. எதாவது ஒரு பொருள் இகழ்ந்து பேசணுன்னா நம்ம சீ சீன்னு யூஸ் பண்ணுவோம். அடுத்து சே, இவன் ச்சே இவன் எவ்வளோ பெருசாக ஆயிட்டான், எவ்வளோ பெரியவனாக ஆயிட்டான். சேனா உயர்வு, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். சோ மதில், சோ சோலை, சோலையை சுற்றி நம்ம ஒரு காம்பவுண்ட் கட்டுறோம், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். சோ மதில். அடுத்து தா வரிசை எழுத்துக்கள். தா கொடு, இது நேரடியாகவே இருக்குது. தீ நெருப்பு.
தூ தூய்மை, முதலெழுத்து ஒன்றி வர்றதுனால இதை டைரெக்டாகவே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். தே கடவுள், தே தேவன் அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா கடவுள் ஞாபகம் வந்துடும். தை தைத்தல், தை மாதம்.
நாவரிசை எழுத்துக்களில் முதல்ல நா நாக்கு நாவு. நீ முன்னிலை ஒருமை, நீ நீங்கள் முன்னாடி இருக்கவங்கள சொல்லுவோம். அடுத்து நே, நே நேசம். முதலெழுத்து ஒன்றி வரதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். நே நேசம். நை, நை நைங்கிறவங்கள நம்ம இழிவாக தான் பார்ப்போம். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்குவோம். நைனா இழிவு, நை நைங்கிறவங்கள இழிவாக பார்ப்போம். நோனா வறுமை. என்றைக்குமே நம்ம வறுமைக்கு நோ சொன்னால் தான் நம்மக்கிட்ட செல்வம் தங்கும். வறுமை நோ. பா பாடல், பாவகை, பானா பாடல். பூ மலர், இது நமக்கு தெரியும். பே மேகம். பேகன் மயிலுக்கு போர்வை போத்துனார். பேகன் வள்ளல். மயில் நடமாடினதை பார்த்துட்டு அவர் போர்வை போத்துனார். மேகத்தை பார்த்து நடமாடுச்சு. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்குவோம். பேனா மேகம், இல்லைன்னா பே மே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பை இளமை. நமக்கு எப்பயுமே இளமைக்கு பாய் சொல்லவே மனசு வராது. என்றும் இளமையோடு இருக்கணும்னு தான் நம்ம நினைப்போம். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா பை இளமை. போ செல். நீ கடைக்கு போய் காய் வாங்கிட்டு வா. போ செல். இது நேரடியாகவே வந்திருக்கு. அடுத்து மாவரிசை எழுத்துக்களை பார்ப்போம். மா மாமரம், மா பெரிய, அதுவும் பொருள்படும். மீ வான், மீ விண்மீன், விண்மீனில் இருக்கிற மீயை ஞாபகம் வச்சுக்கலாம், அது வான்.
மூ மூப்பு. மூப்புனா முதுமை. நமக்கு எப்போ மூ தேவைப்படும்? முழங்கால் வலி வந்தால். முழங்கால் வலி வயசானதுக்கப்புறம் தான் வரும். மூ மூப்பு முதுமை. மே அன்பு. ஆடு மேன்னு கத்துது, அன்பால் கத்துது அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அம்மானாலே அன்பு தான். அன்னையர் தினம் நம்ம மே மாதம் கொண்டாடுறோம். மே அன்பு. மை அஞ்சனம், கண்மை. இது டைரெக்டாக அஞ்சனம்னா கண்மை. மோ மோத்தல், முகர்தல். பூவை மோந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால் மோனா மோத்தல் முகர்தல். யா அகலம். இன்னொன்று ஒரு வகையான மரம், பாலை நிலத்தில் இருக்க இன்னொரு வகையான மரத்துக்கு பேர் யா. யாதும் ஊரே யாவரும் கேளீர். இது நமக்கு பரிச்சயமான வாசகம். இதில் நம்ம எப்பயும் மனசை அகலமாக வச்சுக்கிட்டு யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு நினைக்கணும். அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த ஓரெழுத்து ஒரு மொழி வா. வா இங்கே வா, அழைத்தல், கூப்பிடுறது. வி மலர். மொட்டு விரிஞ்சாதான் மலர். வி விரிதல், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். வீணா மலர். வை புல், வைக்கோல். வைக்கோல் ஒரு புல், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைன்னா புல்லை இங்கே வை, வைக்கோல் புல். வவுனா கவர், கவர்தல், கொள்ளையடித்தல்.
திருடங்க யாராவது வந்தால் நாய் வவ் வவ்னு கத்தும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்குவோம். வவ்னா கவருதல், திருடுதல். குறில் எழுத்துக்கள் 2, ஓரெழுத்து ஒரு மொழி. முதல் எழுத்து நோ. முன்னாடி நம்ம நோ, வறுமைக்கு நோ சொல்லணும்னு பார்த்தோம். இது வந்து நோ. நோனா நோய். இதில் இருக்கிற ஓரெழுத்து ஒரு மொழி, அந்த நோவும் இந்த நோவும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. அது நெடில் எழுத்தாக இருந்தால் வறுமை, இதே குறில் எழுத்தாக இருந்தால் மாற்றி போட்டுக்கணும் நம்ம நோய் அப்படின்னு. து உன், மெட்ராஸ் பாஷையில் துண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை ஞாபகம் வச்சுக்குவோம். துண்ணு உன், சாப்பிடுன்னு அர்த்தம். ஸோ ஓரெழுத்து ஒரு மொழி 42ம் எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட்டில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ மறுபடியும் நம்ம ரீகால் பண்ணி பார்க்கலாம். கோனா அரசன், செங்கோல் வச்சுருப்பாங்க. ஆனா பசு, கண்ணன் ஆ நிறை மேய்த்தார். வைனா வைக்கோல், புல். தேனா என்னன்னு சொல்லுங்கள், நேனா என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.